அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்முடைய பதிவுகளிலே மருத்துவம் சார்ந்த குறிப்புகளையும் ஆங்காங்கே கொடுக்க இருப்பதாக முன்னம் அறிவிப்பு செய்திருந்தேன். அந்த வகையிலே பற்பூச்சிகளை அழிப்பதற்காக ஒரு பதிவை கொடுத்திருந்தேன். அதுபோல 6 சுவைகள் நம்முடைய உடலிலே எந்த வகையாக இயங்குகின்றன என்பதை குறிக்கக்கூடிய பதிவுகள் கொடுத்திருந்தேன். அந்த வகையிலே சகோதர சகோதரிகள் அவ்வப்போது மருத்துவம் சார்ந்த பதிவுகளையும் எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்டிருந்தார்கள். இன்றைய பதிவிலே உணவோடு சேர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல உணவுப் பொடியை பற்றி சொல்ல இருக்கிறேன். இந்த உணவுப் பொடியானது நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலிருந்தே தயாரிக்கப்படுகிறது. ஆனபோதிலும் கூட இந்த பொடியை பயன்படுத்தி நாம் தினசரி உணவு பழக்கத்தோடு கூட அதை பயன்படுத்தி வரும்போது வாசி சாதனை செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய பல வகையான இடர்பாடுகளை அன்றன்றைக்கு உடலிலே தோன்றக்கூடிய கடுமையான வெப்பத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்வதற்கும் மலஜலப்போக்கு சீராக இருப்பதற்கும் இந்த பொடி உதவி செய்யும். இது என்னுடைய மிக மிக சிறிய பிராயத்திலே எனக்கு ஏற்படக்கூடிய கடுமையான மார்புச் சளி, இருமல் ஆகிய உபத்திரவங்களிலிருந்து காப்பதற்காக எனது பாட்டியம்மா இதை தயாரித்து கொடுத்தார். அதை உண்டபோது ஓரிரு தினங்களிலேயே கடுமையான மார்புச்சளி என்பது விலகி வறட்டு இருமல் போன்றவைகளிலிருந்தும் விடுதலை பெற்று நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருக்கிறேன். அந்த வகையிலே எனது பாட்டியம்மா எப்படி அதை தெரிந்தெடுத்து கொடுத்தார் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் 18 சித்தர்களுடைய பதார்த்த குண விளக்கம் என்கிற நூலிலே பாடல்களிலே அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மருந்து பொருட்களுடைய விளக்கத்தை பார்த்தபோது தமிழர் மருத்துவ முறை எப்பேற்கொத்த மகோன்னதமானது என்பதை உணர முடிகிறது. இங்கே இன்று நான் சொல்லக்கூடிய இந்த உணவுப் பொடியை நாங்கள் பெரும்பாலும் பயன்படுத்தி இருக்கிறோம். தேவைப்பட்ட காலங்களிலே தயாரித்து வீட்டிலே வைத்திருந்து அதை பயன்படுத்துவது வாடிக்கையாகவே இருக்கிறது. சரி, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட உணவுப் பொடிக்கான உட்பொருட்கள் யாவை என்பவற்றை பற்றி பார்க்கலாம். இதிலே வெறும் 5 கடைச்சரக்கு மருந்துகளை பயன்படுத்தியே நாம் இந்த உணவுப் பொடியை தயாரிக்கப் போகிறோம். மிளகு, வால் மிளகு, சீரகம், கருஞ்சீரகம், இந்துப்பு, இந்த ஐந்தும் தான் நாம் பயன்படுத்தப் போகிற பொருட்கள். இந்த மிளகிலே மிக அற்புதமான மருத்துவ குணங்கள் பொருந்தியிருக்கின்றன. அதை பற்றி பதினெண் சித்தர்கள் பதார்த்த குண சிந்தாமணி என்கிற நூலிலே வரக்கூடிய இந்த செய்யுட்களை பார்க்கலாம். மிளகை பற்றிய 2 வெண்பாக்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை பார்க்கலாம். சீத சுரம் பாண்டு சிலேஷ்மம் கிராணி குன்மம் வாதம் அரிசி பித்தம் மாமூலம் ஓது சன்னி ஓது சந்நியாசம் அபஸ்மாரம் அடன் மேகம் காசம் இவை நாசம் கரிமிளகினால். கோணுகின்ற பங்கவலி குய்ய ரோகம் வாத சோனிதம் கழுத்திற்குள் தோன்றும் நோய் காணறிய காது நோய் மாதர் குன்மம் காமாலை மந்தம் என்றீர் ஏது நோய் காய் இருக்கில் இங்கு என்பதாக இந்த 2 வெண்பாக்கள் இருக்கின்றன. முதல் வெண்பாவிலே சீதசுரம் பாண்டு சிலேத்துமம் கிராணி குன்மம் ஆகியவற்றை போக்கக்கூடிய அற்புத குணம் இந்த மிளகில் இருப்பதை சொல்லுகிறார். சீதசுரம் என்பது கபம் மிகுதியாகி அதனால் ஏற்படக்கூடிய காய்ச்சலை பற்றி குறிக்கிறது. பாண்டு என்பது சோகை, அதாவது இரத்தத்திலே இரத்த சிகப்பணுக்கள் குறைந்து போய் அதன் தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய சோகையின் காரணமாக பாண்டு என்று சொல்லக்கூடிய சரீரம் வெளுத்து போகுதல், சருமத்தினுடைய நிறம் மாறுதல் ஆகியவற்றை குறிக்கும்.
சிலேஷ்மம் என்று சொல்லியதால் அது கவம் சார்ந்ததையே இங்கே சொல்லுகிறது. கிராணி குன்மம், கிரகணி என்பது நாட்பட்ட வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளை குறிக்கிறது. வாதம் என்பது வாயு அதிகரித்து அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கைகால் குத்தல் குடைச்சல் போன்றவற்றை குறிக்கிறது. அரிசி பித்தம், அரிசி என்பது ருசியின்மை, எந்த உணவும் வாய்க்கு பிடிக்காமல் எதை சாப்பிட்டாலும் ருசி இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மையை சொல்லுகிறது. பித்தம் கல்லீரலுடைய இயக்கத்தின் மாறுபாடு காரணமாக தோன்றக்கூடிய உள் அழல், இதை நாம் பித்தம் என்பதாக புரிந்து கொள்கிறோம். மா மூலம், மூலத்திலே இருக்கக்கூடிய பல வகைகள், அதாவது தொடர்ச்சியாக ஏற்படக்கூடிய மலச்சிக்கல் என்று சொல்லக்கூடிய ஒன்று நாட்பட்டு போய்விட்ட பிறகு அது மூலம் என்கிற நிலையை எடுத்து விடுகிறது. ஓது சந்நியாசம் என்று சொல்லுகிறார். சந்நியாசம் என்று சொல்லுவது பிறப்புறுப்பிலே ஏற்படக்கூடிய ஒரு வகையான தொந்தரவுகளை சொல்லுகிறது, அல்லது பிரம்மச்சரியத்தின் போது ஏற்படக்கூடிய உபத்திரவங்கள், விந்து தம்பனம் என்பது முறையாக நடக்காமல் ஏற்படக்கூடிய நிலைகள். பெரும்பாலும் இது இரவிலே தூக்கத்தின் மீது வரக்கூடிய விந்து நாசம் என்பதை கூட இது குறிக்கிறது. அபஸ்மாரமுடன் மேகம், காசம் இவை எல்லாமே பிறப்புறுப்பு அல்லது இனவிருத்தி உறுப்புக்கள் சார்ந்து வரக்கூடிய தொந்தரவுகளை பற்றியே குறிக்கிறது. இவை நாசம் கரிமிளகினால் என்று சொல்லுகிறார். இவை யாவுமே உணவுக்கு நாம் பயன்படுத்தி வரக்கூடிய இந்த மிளகு என்று சொல்லக்கூடிய ஒரு உணவுப் பொருளால் முழுவதுமாக தீர்ந்துவிடும் என்று சொல்லுகிறார். அடுத்த ஒரு வெண்பாவிலே கோணுகின்ற பங்க வலி குய்ய ரோகம் வாத சுனைதம் கழுத்திற்குள் தோன்றும் நோய் இவற்றை குணப்படுத்தும் என்று சொல்லுகிறார். கோணுகின்ற பங்க வலி குய்ய ரோகம், குய்யம் என்பது ஆசன வாயிலே ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், அதாவது மூல உபத்திரவத்தினுடைய வெளிப்பாடுகளாக இவை எல்லாமே காணப்படுகின்றன. வாத சுரோனிதம் என்று சொல்லுகிறார். பெண்களினுடைய பிறப்புறுப்பிலே ஏற்படக்கூடிய ஒரு வகையான நோய் தொற்றுகளையும் இது குணப்படுத்துகிறது. மாத்திரமல்லாமல் கழுத்திற்குள் தோன்றுகின்ற நோய் என்று சொல்லுகிறார். கழுத்திற்குள் என்றால் தொண்டை, தைராய்டு சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகள், இந்த வகையான தொந்தரவுகள், உமிழ்நீர் சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் ஆகியவற்றை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறது. காது நோய் தீரும் என்கிறார். காணறிய காது நோய், காதிலே ஏற்படக்கூடிய நோய் தொற்றுக்கள் குணமாகும். மாதர் குன்மம், மாதர் குன்மம் என்பது பொதுவாக கருப்பையிலே அடிவயிற்றிலே வலிவேதனை ஏற்பட்டு மாதவிடாய் காலங்களிலே பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலி, இதை மாதர் குன்மம் என்பதாக சொல்லலாம்.
காமாலை என்பது பித்த ஆதிக்கம் அதிகமாகி குருதியிலே பித்த நீர் கலந்திருக்கக்கூடிய நிலையிலே கண்கள் மஞ்சளாகி போகும், நகங்கள் தோல் ஆகியவை மஞ்சளாகி போகி சுரத்தோடு கூட ஏற்பட்டு பசியின்மை, செரியாமை போன்ற உத்தரவங்களோடு கூட வயிற்று வலி ஆகிய தொல்லைகளை உருவாக்கி தரக்கூடிய காமாலை என்பது, அதாவது குருதி முழுவதுமாக கெட்டு போயிருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் சொல்லுகிறோம். இப்படியாக இருக்கக்கூடிய இவை எல்லாமே தீர்ந்து போய்விடும் இந்த மிளகு என்கிற ஒரு பொருளினாலே என்றதாக இங்கே சித்தர் பெருமக்களுடைய பாடல்களிலே வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த மிளகு என்கிற ஒன்று இத்தனை வகையான தொந்தரவுகளையும் குணப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக வால்மிளகு என்பதை பற்றி பார்க்கலாம். வாத பித்தம் ஐயம் வயிற்று வலி தாகம் சீதம் பல நோய் சிதையும் கான் போக அதி தீபனம் அனங்கரசே நாளும் துதிவால் மிளகருந்த சொல் என்று சொல்லுகிறார். இங்கே வாதம், பித்தம், ஐயம் என்று சொல்லக்கூடிய கவம் ஆகிய மூன்று தோஷங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த வால்மிளகு என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு மிளகுக்கு இருக்கிறது. பொதுவாக மிளகு என்பது நாம் பார்த்திருப்போம், கரிய நிறத்திலே சிறிய உருண்டைகளாக இருக்கும். வால்மிளகு என்பது அதே போன்றதொரு வடிவத்திலே வால் போன்று அதனுடைய காம்பு அதோடு ஒட்டி இணைந்தபடியே இருக்கும். அதுவே வால்மிளகு என்று சொல்லப்படுவது. இவைகளை இங்கே நாம் சிறிய படங்களாக இந்த பதிவோடு கூட இணைத்திருக்கிறோம். அவற்றை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக இந்த வால்மிளகாகப்பட்டது வயிற்று வலி, வயிற்றில் ஏற்படக்கூடிய வலி வேதனைகள், செரியாமை காரணமாக ஏற்படக்கூடிய வலி வேதனைகள், குன்மம் என்று சொல்லக்கூடிய வயிற்றில் ஏற்படக்கூடிய புண், இரைப்பை புண் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய வலி வேதனைகள் ஆகியவற்றை போக்கும். அதிக தாகம் எடுத்து அடிக்கடி தண்ணீர் அருந்தியும் தாகம் அடங்காமல் இருக்கக்கூடிய நிலை, சீதம் என்று சொல்லக்கூடிய சீதபேதி, அது போன்ற வயிற்று கடுப்பு என்று சொல்லுவோம். இந்த மாதிரியான தொந்தரவுகளுக்கும் இது வேலை செய்யும். அதே நேரத்திலே பல வகையான நோய்களை, இது மாத்திரமல்ல இன்னும் நிறைய நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த வால்மிளகுக்கு இருக்கிறது. தீவனம் உண்டாகும் என்று சொல்லுகிறார்கள். அதாவது பசியை தூண்டும், உடலுக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களையும் நமக்கு தரக்கூடிய ஆற்றல் இந்த மிளகு, வால்மிளகு என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு வகையான இந்த கடைச்சரக்கு மருந்து பொருட்களுக்கு இருக்கிறது. இவற்றை நாம் மருந்து என்று சொல்லாமல் நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய உணவின் ஒரு பகுதியாகவே தமிழர் மரபியலிலே பயன்படுத்தப்பட்டு வருகின்ற காரணத்தால் இவை மிக மிக நமக்கு அனுகூலமான பலனை தரக்கூடியதாக இருக்கிறது.
அடுத்தபடியாக இங்கே நாம் சீரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்தை பற்றியும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சீரகத்திற்கு பொதுவாக போஜன குடாரி என்று ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. போஜனம் என்றால் உணவு, குடாரி என்றால் அதை செரிமானம் செய்வது. பொதுவாக உணவை சீரணம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த சீரகத்திற்கு மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது. இந்த சீரகம் என்பது சீர் அகம், அகத்துள் உள்ளே இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுடைய இயக்கங்களை சரி செய்து உடல் இயக்கத்திற்கு எல்லா வகையான ஆற்றலையும் தரக்கூடிய மிகப்பெரிய சக்தி இந்த சீரகத்திற்கு இருக்கிறது. ஆகவே இந்த சீரகம் பற்றி இங்கே 18 சித்தர்கள் சொல்லும்போது நல்ல வகையாக 2 வெண்பாக்களிலே சொல்லியிருக்கிறார்கள். அந்த வெண்பாக்களை பார்க்கலாம். வாந்தி, அரிசி, குன்மம், வாய்நோய், பீலிகம், இரைப்பு, ஏந்திருமல், கல்லடைப்பு, கல்லடைப்பில் ஆஞ்சனம், முள் சேர்ந்த கம்மல், ஆசன குடோரி, அந்த கிரகணி, போஜன குடாரி உண்ணப் போகும் என்று சொல்லுகிறார். இங்கே இந்த சீரகத்தை பற்றி சொல்லும்போது போஜன குடாரியை உண்ணும்போது இவை தீரும் என்பதாகவே சொல்லுகிறார். வாயுவோடு நாசி நோய், வன்பித்தம் சேராது, காயம் நெகிழாது, கண் குளிரும், தூய மலர் காரழக பெண்மையிலே கை கண்டது இத்தனையும் சீரகத்தை நீ தினமும் தின் என்று சொல்லுகிறார். இங்கே வாந்தி, அரிசி என்று சொல்லக்கூடிய ருசியின்மை, குன்மம் என்று சொல்லக்கூடிய வயிறு சார்ந்த புண், அதாவது ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய இப்படி பார்க்கும்போது இது இரைப்பை புண், அல்சர் என்பதாக புரிந்து கொள்ளலாம். வாய் நோய், பீலிகம், இரைப்பு, இரைப்பு இருமல், இருமலோடு கூட இரைப்பு என்று சொல்லக்கூடிய சுவாசாகாசம் என்று சொல்லுவோம், அதாவது வீசிங் ட்ரபுள் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். அது போன்ற ஒரு தொந்தரவுகள். கல்லடைப்பு, அதாவது சிறுநீரகம், மூத்திரப்பை ஆகிய இடங்களிலே சேரக்கூடிய சேர்மானத்தின் காரணமாக உருவாகக்கூடிய மூத்திர கற்களை உடைத்து கரைத்து வெளியேற்றக்கூடியது. புதிதாக கற்கள் உருவாகாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சீரகத்திற்கு இருக்கிறது. தொண்டை கம்மல், குரற்கம்மல் ஏற்பட்டு தொண்டை கம்மல் ஏற்பட்டு உருவாகக்கூடிய வறட்டு இருமலையும் போக்கக்கூடியது. கிரகணி வாயு. கிரகணி என்பது மலம் கழிச்சலோடு அடிக்கடி வயிற்றை வலித்து வலித்து மலம் செய்யக்கூடிய நிலையை கிரகணி என்று சொல்லுகிறார்கள். அதாவது நாட்பட்ட கழிச்சல் என்கிற நிலையை எடுக்கிறது. வாயு நாசி நோய், நாசியிலே மூக்கிலே சேர்ந்திருக்கக்கூடிய தொந்தரவுகள், மூக்கிலே நீர் வடித்தல், மூக்கிலே இரத்தம் வடிதல், மூக்கிலே ஏற்படக்கூடிய எரிச்சல், காந்தல் போன்ற தொந்தரவுகள் ஆகியவை போக்கக்கூடியதாக இருக்கிறது. பித்தம் போகும். இந்த பித்தத்தின் காரணமாக உடலிலே ஏற்படக்கூடிய உஷ்ணத்தினால் பல வகையான தொல்லைகள் ஏற்படுகின்றன. அவற்றையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த சீரகத்திற்கு இருக்கிறது. காயம் இருகல் உண்டாகும் என்று சொல்லுகிறது. உடல் தொளதொளப்பாக தளர்ந்து போயிருக்கக்கூடிய சரீரத்தை வலுவாக்கி இரும்பை போல பலப்படுத்தி நமக்கு தேவையான உடல் பலத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சீரகத்திற்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, கண் குளிர்ச்சி உண்டாகும். இந்த சீரகத்தின் தன்மையாகப்பட்டது உஷ்ணம் அதிகரித்த போது உஷ்ணத்தின் தாக்கமாகப்பட்டது கண்களிலே சார்ந்து கண்களிலே எரிச்சல், காந்தல் போன்ற தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஆற்றலை இந்த பித்தமாகப்பட்டது உடலிலே ஏற்படுத்தி விடுகிறது. ஆக பித்தம் தணியக்கூடிய காரணத்தால் கண்களிலே குளிர்ச்சி ஏற்பட்டு அந்த குளிர்ச்சியின் மூலமாக கண்களுக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், கண் சிவந்திருத்தல் ஆகியவற்றை மாற்றக்கூடிய ஆற்றலும் கூட இந்த சீரகத்திற்கு இருக்கிறது. அடுத்தபடியாக கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் என்பது நாட்டு மருந்து கடைகளிலே கிடக்கும். இது கரிய நிறத்தோடு சின்ன சின்ன சற்றேறக்குறைய வெந்தயத்தை போன்ற ஒரு வடிவத்திலே சிறிய உருவமாக இருக்கும். இந்த கருஞ்சீரகத்தின் ஆற்றல் மிகப்பெரியது. அந்த கருஞ்சீரகத்தை பற்றி இங்கே சித்தர் பெருமக்கள் சொல்லும்போது, கருஞ்சீரகம்தான் கரப்பானோடு புண்ணும் வரும் சிராய்ப்பு பீனிசமும் மாற்றும், அருந்தினால் காய்ச்சல் தலைவலியும் கண்வலியும் போம், உலகில் வாய்ச்ச மருந்தனவே வை என்று சொல்லுகிறார். உலகில் வாய்ச்ச மருந்தனவே வை என்கிறார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளையும் சற்றேறக்குறைய குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கிறது என்கிற காரணத்தால் இந்த கருஞ்சீரகத்தை உண்டால் உனக்கு எல்லாமே தீர்ந்துவிடும், எல்லா வகையான உடல் துன்பமும் போகும், உடல் வலுவாகும் என்பதாக சொல்லுகிறார்கள். கருஞ்சீரகத்தை உண்டால் கரப்பான், புண், சிராய், பீனிசம், காய்ச்சல், தலைவலி, கண்வலி ஆகிய சகலமும் போகும். தவிரவும் இந்த கருஞ்சீரகத்தின் தன்மை சிரசிலே ஏறி இருக்கக்கூடிய நீரை மாற்றி அமைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இருக்கிறது. இந்த கருஞ்சீரகத்தை பற்றி சொல்லும்போது மற்றும் ஒன்றை புரிந்து கொள்ளலாம். ஒரு மெல்லிய வெள்ளை வஸ்திரத்திலே சிறிதளவு, அதாவது ஒரு 3-4 சிறிய சிறிய 3-4 விரற்கடை அளவிற்கு, விரற்பிடி அளவிற்கு, அதாவது இரண்டு விரல்களை சேர்த்து பிடிக்கக்கூடிய நிலையிலே நாம் அதை சொல்லும்போது அந்த இரண்டு விரற்பிடியை நாம் திரிகடை அது என்று சொல்லுகிறோம். அப்படியாக இருக்கக்கூடிய ஒரு 3 விரல் அளவுக்கு பிடித்து எடுக்கக்கூடிய இந்த கருஞ்சீரகத்தை ஒரு வெள்ளை துணியிலே, வெள்ளை வஸ்திரத்திலே வைத்து அதை உள்ளங்கையிலே வைத்து மூடி தேய்த்துவிட்டு நாசியிலே வைத்து நாம் நசியமாக உறிஞ்சும் போது உச்சந்தலையிலே சென்று சுரீர் என்று ஒரு உணர்வை இந்த கருஞ்சீரகத்தை தேய்த்து உறிஞ்சும் போது ஏற்படுத்தும். இப்படியாக உறிஞ்சும் போது தலையிலே சேர்ந்திருந்த கடுமையான தலைவலி சில வினாடிகளிலேயே பறந்தோடி போவதை நம்மால் பார்க்க முடியும். அந்த வகையிலே கருஞ்சீரகமாகப்பட்டது மிகச்சிறந்த பலனை கொடுக்கிறது. இந்த முன்பதாக சொல்லப்பட்ட சீரகத்திற்கு இணையாக இந்த கருஞ்சீரகம் மிக சிறப்பாக செயல்படுகிறது. மேலும் இந்த கருஞ்சீரகம் பல வகையான நோய் தொல்லைகளையும் தொற்றுகளையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. மேலும் வேறு சில பதிவுகளிலே தனித்தனியாக கடைச்சரக்குகளை பற்றி பிற்காலத்திலே பார்க்கலாம். இப்பொழுது இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாகப்பட்டது இந்த உணவிலே எப்படி பயன்படுகிறது என்பதை சொல்வதற்காகவே இதை நாம் சொல்லியிருக்கிறோம். ஆக மிளகு, சீரகம், கருஞ்சீரகம், வால்மிளகு ஆகியவற்றை பற்றி பார்த்துவிட்டோம். அடுத்தபடியாக நாம் இங்கே பார்க்க வேண்டியிருப்பது இந்துப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு உப்பை பற்றி நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த இந்துப்பு என்பது இமயமலை பகுதிகளிலே விளையக்கூடிய ஒரு பாறை வடிவிலே இருக்கக்கூடிய உப்பாக இருக்கும். நல்ல கெட்டித்தன்மையோடு சற்றேறக்குறைய ஒரு இறுக்கமான தன்மையோடு கூட இந்த உப்பு காணப்படுகிறது. ஒரு ரோஜாப்பூ நிறத்தோடு கலந்து ஒரு வித்தியாசமான ஒரு நிறத்தோடு ஒரு கெட்டியான பொருளாக இறுக்கமான பாறையாகவே இந்த உப்பு காணப்படுகிறது. இந்த உப்பை இமாலய உப்பு என்று சொல்லலாம். கெட்டி உப்பு, இந்து உப்பு என்பதாக இங்கே புலப்படுத்தப்படுகிறது. இந்த இந்துப்பை பற்றி இங்கே 18 சித்தர்கள் பதார்த்த குண சிந்தாமணி என்கிற நூலிலே 2 வெண்பாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை இங்கே நாம் பார்க்கலாம். அஷ்டகுன்மம், மந்தம், அசுர்கரச்சூர், சீதப்பித்தம், துட்ட ஐயம், நாடிப்புண், தோஷங்கள், கெட்ட மலக்கட்டு, விந்துப்பை காமிய நோய், வன்கரப்பான் விட்டுவிட இந்த இந்துப்பை வில் என்று சொல்லுகிறார். அடுத்து சென்னி, கண்ணா, பல்லூர், செவிகள், கவுள் கண்டம், பகநோய், சந்நியாசம், காசம், தாகம், இரைப்பை புண், இரத்த மூலம், சிலந்தி, நளி, மூஷிகம், நந்தைச்சூலி, சூலம், சிவதையும் இந்த இந்தார் சொல் என்று சொல்லுகிறார்கள். இங்கே அஷ்டகுன்மம் என்று சொல்லியதால் குன்மரோகத்தில் இருக்கக்கூடிய 8 வகையான வயிற்று புண்களும் தீரும். இந்த இந்துப்பு என்று சொல்லப்படுவது ஆங்கிலத்திலே நாம் இப்போது சரியாக பயன்படுத்தி வரக்கூடிய சாதாரண சமையல் உப்பாகப்பட்டது சோடியம் குளோரைடு என்பதாக அறியப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த இந்துப்பு என்பது பொட்டாசியம் குளோரைடு என்பதாக அறியப்படுகிறது. மேலும் இதற்குள்ளே சோடியம், அயோடியம் இன்னும் பல வகையான சத்துக்கள் கலந்திருப்பதாக தற்காலத்திலே சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களை மாத்திரம் நாம் இங்கே பார்க்கிறோம். அஷ்டகுன்மம் என்று சொல்லக்கூடிய 8 வகையான குன்மங்களையும் தீர்க்கும். மந்தம், அதற்கரசூர் என்று சொல்லக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு வகையான ஜுரம், சீதம், பித்தம், ஐயம் என்று சொல்லக்கூடிய முக்குணங்கள், வாதபித்த கவம் என்று சொல்லக்கூடிய சகலத்தையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இதற்கு இருக்கிறது. நாடிப்புண் என்று சொல்லக்கூடிய குழிப்புண்கள், தோஷங்கள், மலக்கட்டு, நாட்பட்ட மலச்சிக்கல், மலம் சரியாக போகாமல் மலப்பையிலே இறுக்கத்தை உண்டாக்கி அங்கே ஏற்படக்கூடிய மலக்கட்டு ஆகியவை. காமிய நோய், காமிய நோய் என்று சொல்லிய காரணத்தால் இவை பால்வினை நோய்களை பற்றி சொல்லுகிறது. பால்வினை நோய்கள் கரப்பான், தலைநோய். கரப்பான் என்பது உடலிலே தினவெடுத்து அரிப்பை உருவாக்கி காதுகளுக்குள்ளே எரிச்சலையும் அரிப்பையும் உருவாக்கக்கூடிய ஒரு வகையான தொந்தரவை செய்யக்கூடியது. தலைநோய், தலையிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தொந்தரவுகள், தலையிலே ஏற்படக்கூடிய பாரம், கனமாக இருப்பது, நீர்வீக்கம், சைனஸ் போன்ற குறைபாடுகள், தலைவலி, மூக்கடைப்பு, தொடர் தும்மல் இது போன்ற பிரச்சனைகள், கண் நோய், நாவின் நோய், நாக்கில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான சுவை மாறுபாடுகள் ஆகிய தொந்தரவுகள், நாவிலே புண் ஏற்படுவது போன்றவை, பல் நோய், பல்லில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான கோஷங்கள், செவி நோய், காதில் ஏற்படக்கூடிய எல்லா வகையான கோளாறுகள், கபால நோய், கபாலம் என்று சொல்லக்கூடிய தலை ஓற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய மூளை, சிறுமூளை, முகுளம் போன்ற பகுதிகளிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கண்ட நோய், தொண்டையிலே ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தொண்டையில் இருக்கக்கூடிய தைராய்டு போன்ற சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய செயல்பாடு மாறுபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகியவற்றை குணப்படுத்தும். இது போக பக்கவாதம் என்று சொல்லக்கூடிய நோய், சந்நியாசம் என்று சொல்லக்கூடிய பிறப்புறுப்பு சம்பந்தப்பட்ட அல்லது பிரம்மச்சரியம் கடைபிடித்திருப்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், காசம் என்று சொல்லக்கூடிய நுரையீரலில் இருக்கக்கூடிய ஒரு எல்லா வகையான நுரையீரல் காற்று சுரப்பிகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அங்கே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தொந்தரவுகள், தாகம், கடுமையான தாகம், எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் அடங்காத தாகம், இரைப்பு, மூச்சிறைப்பு ஏற்படுத்துதல், ஆங்கிலத்தில் வீசிங் என்று சொல்லுவார்கள், ஆஸ்துமா என்கிற நோயில் ஏற்படக்கூடிய மூச்சிறைப்பு, இரத்த மூலம், மூலத்தில் இரத்தம் கொட்டக்கூடிய ஒரு நிலை, சிலந்தி, தேள், எலி போன்றவைகள் கடித்ததால் ஏற்பட்ட விஷம் சார்ந்து உடலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய நாட்பட்ட விஷ பாதிப்பினால் ஏற்பட்ட அத்துணை தொந்தரவுகளையும் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல். அதுபோக சூளை என்று சொல்லக்கூடிய உஷ்ண சூளை காரணமாக உள் உறுப்புகளில் ஏற்படக்கூடிய உள் அழல் வேக்காடு ஆகியவற்றை போக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த இந்துப்புக்கு இருக்கிறது. ஆக இங்கே நாம் பார்த்திருக்கக்கூடிய இந்த 5 வகையான பொருட்கள் மிக மிக அற்புதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவை என்பதாக சித்தர் பெருமக்களால் 18 சித்தர்கள் பதார்த்த குண சிந்தாமணி என்கிற நூலிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வெண்பாக்கள் மூலமாக நாம் அறிகிறோம். இப்போது இவை எந்த எந்த அளவிலே எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி இதை பக்குவப்படுத்த வேண்டும், எப்படி உணவோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இங்கே மிளகு, வால்மிளகு, சீரகம் ஆகிய இந்த 3 பொருட்களையும் சம அளவிலே எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொன்றும் தனித்தனியாக 50 கிராம் எடையில் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரகம் என்பது இங்கே சொல்லப்பட்ட மிளகு, வால்மிளகு, சீரகம் ஆகியவற்றுக்கு சொல்லப்பட்ட அளவிலிருந்து பாதியாக, அதாவது 50 கிராம் என்கிற அளவிலே இங்கே மிளகு நாம் பயன்படுத்தி இருந்தோம் என்றால் கருஞ்சீரகத்தை 25 கிராம் அளவிற்கு பயன்படுத்தினால் போதுமானது. இந்துப்பு என்பது சுவைக்கேற்ப தேவையான அளவு சேர்த்து கொள்ளலாம். சற்று அதிகமாக சேர்த்தாலும் கூட பெரிய தொந்தரவுகளை கொடுத்துவிடப் போவதில்லை. ஆகவே இங்கே இந்துப்பையும் கூட சற்றேறக்குறைய 25 கிராம் அளவிற்கு சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான அளவிற்கு உப்பி இந்த இந்துப்பினுடைய அளவை கூடுதலாகவோ குறைவாகவோ நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ப விருப்பத்திற்கேற்ப கூட்டி குறைத்து சரி செய்து கொள்ளலாம்.
இங்கே இந்துப்பை தவிர மீதியான 4 பொருட்களையும் மிளகு, வால்மிளகு, சீரகம், கருஞ்சீரகம் ஆகியவற்றை தனித்தனியே ஒரு சட்டியிலே இட்டு பொன் வறுவலாக கருகிவிடாதபடிக்கு பொன் வறுவலாக அவற்றை வறுத்து எடுத்து ஆற வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அவற்றை நன்றாக பொடி செய்து நல்ல தூளாக மாற்றி அதை ஒரு பாத்திரத்திலே சேர்த்து கொள்ளுங்கள். இந்த இந்துப்பு என்பது கெட்டியான கல்லாக இருக்கும். இதை உடைத்து தூளாக்கி வைத்துக்கொண்டு உங்களுடைய தேவைக்கு ஏற்ப இந்த இந்துப்புவை முன்னே சொல்லப்பட்ட அந்த கடைச்சரக்கு மருந்து சரக்குகள் இருக்கின்றன அல்லவா, அவற்றோடு கூட இவற்றை ஒன்றாக இணைத்து அந்த கடைச்சரக்கு மருந்துகளை செய்து வைத்திருக்கக்கூடிய சூரணத்தோடு கூட இந்த இந்துப்பையும் கலந்து வைத்துக்கொண்டு நீங்கள் சாப்பிடுவதற்கு போகும்போது மதிய உணவின் போது அல்லது எந்த வேளையிலே நீங்கள் சாதம் சாப்பிடுகிறீர்களோ அப்பொழுது சற்று சூடாகவே இருக்கக்கூடிய சாதத்திலே இந்த பொடியை போட்டு அந்த பொடியோடு கூட சிறிதளவு நெய் அல்லது நல்லெண்ணெய் இதை சேர்த்து பிசைந்து சாப்பிட வேண்டும். இதை சாப்பிடும்போது மெதுவாக சுவைத்து உண்ண வேண்டும். உணவிற்கு இடைவெளியிலே எந்த வகையிலும் தண்ணீர் குடித்துவிட வேண்டாம். இது மிக மிக கவனமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலையாகும். அதே நேரத்திலே இந்த உணவையாகப்பட்டது ஒரு நாளைக்கு ஒருவேளை சாதத்தோடு சாப்பிடுவதை காட்டிலும் 2 வேளைகளுக்கு எடுத்துக்கொண்டால் இன்னும் நல்ல வேகமான முன்னேற்றம் கிடைக்கும். இந்த பொடியை சாதத்தோடு கலந்து வைத்து சாப்பிடும்போது உங்களுக்கு அதனுடைய சுவை மிகவும் பிடித்து போகும். குழந்தைகளும் விரும்பி உண்பார்கள். பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு காலை வேளையிலே சிறிதளவு சாதத்தை தயாரித்து அதிலே இந்த பொடியை போட்டு பிசைந்து நெய்யை வைத்து கிளறி கொடுத்து விட்டால் குழந்தைகள் மிகவும் விரும்பி உண்பார்கள். அப்படி சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு நோய் தடுப்பாற்றல் அதிகரிக்கும். உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் சீராக இயங்கும். போதுமான அளவுக்கு உடல் வளர்ச்சி இருக்கும். தைராய்டு போன்ற பிரச்சனைகள் வராது. சிறுவயது முதலே இந்த உணவை இதை உணவாக மாற்றி உணவோடு கூட நாம் அடிக்கடி பயன்படுத்தி வரும்போது நம் குடும்பத்திற்கு தேவையான சகலவிதமான ஆரோக்கியமான விஷயங்களையும் இந்த ஒரு உணவுப் பொடியே நமக்கு கொடுத்துவிடும். ஆகவே இதை தயாரித்து வைத்துக்கொண்டு வீட்டிலே அனுதினமும் நாம் பயன்படுத்தி வரலாம். அப்படி அனுதினமும் பயன்படுத்தி வரக்கூடிய காலகட்டத்திலே நோய் என்பது அந்த குடும்பத்திற்கு இல்லாமல் போய்விடும். முழு ஆரோக்கிய குடும்பமாக குடும்பம் மாறிவிடும். இது போக இந்த பொடியை பயன்படுத்தி நாம் சாப்பிட்டு கொண்டு அதன் பிறகு நாம் வாசி சாதனையை மேற்கொள்ளும் போது சுவாசம் என்பது ஒரே சீராக அற்புதமாக இயங்கும். இந்த பொடியை உணவோடு கூட சேர்த்து நாம் அடிக்கடி உண்டு வரும்போது அன்றன்றைக்கு நாம் பயிற்சி செய்யக்கூடிய காரணத்தினால் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணம் என்பதும் அவ்வப்போது தணிந்துவிடும். உடலுக்கு தேவையான சகலவிதமான ஆற்றல்களும் நமக்கு கிடைத்துவிடும். ஆகவே சித்தர் பெருமக்களால் சொல்லியிருக்கக்கூடிய இந்த உணவுப் பொடியை, அன்னப்பொடியை தயாரித்து வைத்துக்கொண்டு ஒவ்வொரு இல்லத்திலும் இதை வைத்து பயன்படுத்தும் போது மிக மிக அற்புதமான நல்ல விளைவுகளை ஏற்படுத்துவதை நீங்கள் பார்க்கலாம். இதை செய்து பாருங்கள், உறுதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக வாசி சாதனை பழக்கக்கூடியவர்கள் இந்த பொடியை தயாரித்து வீட்டிலே வைத்திருந்து அதை தொடர்ந்து உணவோடு கூட பயன்படுத்தி வரும்போது சுவாசத்தில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் மாறி வாசியின் போக்கு மிக சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். உடலும் வலுவாக இருக்கும், தாது வலுப்படும், விந்து தம்பனம் என்பது ஏற்படும். அதன் மூலமாக விந்து என்பது நாசப்பட்டு போய் சுக்கில நீர்த்து போன சுக்கிலமாக மாறிவிடாதபடி தேகம் பலப்படும், ஆண்மை விருத்திக்கும் பயன்படும். இப்படியாக பலவாறான விஷயங்களுக்கு இந்த ஒரு உணவுப் பொடியே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே இதை செய்து வீட்டிலே வைத்துக்கொண்டு வாசி சாதனையை பழகக்கூடியவர்கள் தினசரி உணவோடு கூட இதை பயன்படுத்தி வரும்போது மிக அற்புதமான விளைவுகள் ஏற்படுவதை நீங்கள் உங்கள் அனுபவத்திலே கண்கூடாக பார்க்கலாம். இந்த உணவுப் பொருள் சிறுவயது முதலே என் வீட்டிலே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாங்கள் பயன்படுத்தி இதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறோம். செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கும் பிடிக்கும், உங்கள் குழந்தைகளுக்கும் பிடிக்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். அவர்களும் தங்கள் உடலில் இருக்கக்கூடிய எல்லா வகையான தொந்தரவுகளையும் நீக்கி நாளாவட்டத்திலே முழுமையான உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்கு இது மிக மிக உதவிகரமாக இருக்கும். நன்றி சகோதர சகோதரிகளே. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.